அப்புறம் நாங்கள் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ மாதிரி தான்.
ம் சொல்லு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடிய காலையில்
எப்படி சொல்லிட்டு சொல்லு.
சன்டே,
ம்
எழுந்திரிச்சிட்டு என் பிள்ளை பண்ணுற அழிச்சாட்டியும்
மண்டே,
ம்
இவ்வளோதான் இல்லை.
Tuesday,
ம்
நான் எப்போ தான் ஊருக்கு
Wednesday,
ம்
வருவேன், பாப்பாவை பார்க்க வாரத்தில் ஒரு நாள் தான் வருவேன்.
June, July,
ம் ம்
அந்த ஒரு நாளும் அவளுக்கு
March,
ம்
வந்து திருவிழா மாதிரி தான்.
September,
எங்ககிட்ட
ம் ம்
November,
மொத்தத்தையும் கொட்டி தீக்கணும் அவளுக்கு.
சரி, தூங்குற 4 மணிலேருந்து எழுப்பிட்டு.
அவங்க அப்பாவும் நேரத்தில் எழுந்திரிச்சு கடைக்கு போயிடுறதுனால நான் தான்
January, February, March,
இரு
மாட்டிக்கணும்.
June, July.
இரு, அம்மா பாவம் தானே, தூங்கணும் தானே.
விடிய காலை எழுந்திரிச்சு ஆரம்பித்தவ பார்த்தீங்கன்னா அவ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறா.
ஒரு 2 மணி நேரமாக எழுப்பிட்டு விடிய காத்தால ஜனவரி பிப்ரவரி பாடிட்டு இருந்தால் எப்படி நான் தூங்கட்டும்?
ஜனவரி பிப்ரவரி
மா
காலையில் பாடிக்கலாம் தானே சொல்கிறேன்.
என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தா. என்னால் தூக்கம்
சீக்கிரமா
ம் தூங்குன்னு சொல்கிறேன்ல. மணி என்ன தெரியுமா?
கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
6:30 ஆகி போச்சு.
மட்டும் சொல்லிகிட்டு இருந்தேன்.
1.5 மணி நேரமாக என்னை போட்டு அறுத்துட்டு இருந்தேன்.
இந்த மாதிரி விடிய காலை, ஏன்னா குழந்தைங்க கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிடுறாங்க, திருப்பி காலையில் நேரமாக எழுந்திரிச்சிக்கிறாங்க.
நான் பாவமா இல்லையா? நான் பாவம் தானே? எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. தூங்கு. உனக்கு தூக்கம் இல்லைன்னா என்னையும் தூங்க மாட்டியா?
நம்ம அதனால் அவளோட இது
காக்கா
ம் குட் நைட்.
தாங்க முடியல. பேசிகிட்டு இருந்தா பாருங்கள்.
Good night.
அதுதான் வீடியோவை எடுத்து போடுறேன் இரு அப்படின்னு சொன்னேன்.
கண்ணு தூங்கு.
போடுமா அப்படின்னு.
தூங்க ஏன் அடி வேணுமா?
அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன்.
எனக்கு தூங்க வர மாட்டேங்கிற. நீ கெட்ட பிள்ளை.
ஃபேஸ்லாம் காட்டியிருக்க மாட்டேன், சும்மா சரி வீடியோ எடுக்கிறதுக்காண்டி அந்த மாதிரி எடுத்திருப்பேன்.
தூங்கு.
வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
ம் எதுக்கு எழுப்புற சொல்லு. எதுக்கு எழுப்புன?
நம்ம சேனலில் லாங் வீடியோஸ்லாம் போட்டால்
Happy New Year.
Happy new இயரா? நியூ இயர் போய் 2 நாள் ஆகுது.
நல்லாயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு Comment
Happy New Year.
ம் thank you thank you thank you.
பண்ணுங்கள். ஏன்னா try பண்ணுவோம், லாங் வீடியோஸும் நம்ம ட்ரை பண்ணுவோம்.
New year போய் 2 நாள் ஆகுது. இன்னும் ஹாப்பி நியூ இயர் தேடிட்டே இருக்கிற? என்னது? என்ன கேக்கா?
கேக்கு.
இதுவரையிலும் ரொம்பவே சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க என்னோடய சேனலுக்கு.
வர்றா உனக்கு 5 வயசுலேருந்து கொண்டாட்டம் கேட்குதோ?
இதே மாதிரி சப்போர்ட் கொடுக்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி.
நீ கத்தால உட்காந்துட்டு கேக் வாங்கிட்டு வா இருக்கிற.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வருடம் எல்லாருக்கும் நல்ல ஒரு வருடமாக அமைய வாழ்த்துக்கள்.
ஏன் வாய் திறந்து பேசு. கேக் வீட்லேயே செஞ்சுக்கலாமா?
என்னது?
நியூ இயர்னா கேக் வெட்டணுமா?
மீண்டும் அடுத்த ஒரு லாங் வீடியோவில்
யார் சொன்னா?
டீச்சர்.
சந்திப்போம்.
டீச்சரே. டீச்சர் மேலே படிக்கிற பத்தியா? காலங்காத்தால போய் செல்லு பத்தியா? கேக்லாம் வெட்டக்கூடாது. கேக் இல்லை, அம்மாட்ட காசு இல்லையே. நீ தெரியா காசு கேக்குச்சு. காசு தெரியா? நீ இருக்குதா?
இது கடையில் கடையில் சாமான் கடையில்.
ஆ எந்த கடையில்? சாமான் கடையிலையா? இப்போ கடையில் காசு திருடிட்டலாமா?
ம் தெரிஞ்சலாம்.
ம் எந்த கடையில்? நம்ம கடையிலையா?
இல்லை, தட்டாச்சி தட்ட கடையில்.
நம்ம கடையிலையா? நம்ம கடையில் தாத்தா வெளுத்து கட்டி குடிச்சு போட்டுருவாரு. தோலை குடிச்சு போடுவாரு. போச்சு போச்சு. இப்போ மணி 6 கூட ஆகல. நேரத்தில் கடைக்குள்ளே போய் மிட்டாய் எடுத்து தாத்தா அடிச்சு போடுவாரு. கேக்கெல்லாம் வெட்டக்கூடாது சாமி. என்ன பழக்கம்?
அம்மா கேட்க வரட்டுமே.
நியூ இயர் முடிஞ்சு போச்சு. நியூ இயர் அன்னைக்கு தான் நைட் வெட்டணும். அடுத்த வருஷம் வெட்டலாம்.
ஆ
சரி, நான் ஸ்கூல் போயிட்டு வா. நம்ம இந்த வாரத்தில் உனக்கு கேக் செஞ்சு தரேன். சரி, இப்போ என்ன எனக்கு தூங்க முடியாது? வர மாட்டியா? வர மாட்டியா? போ, இனிமேல் நான் ஊருக்கே வரமாட்டேன். நீ என்ன பண்ணுவ?
இல்லை
ம் நான் அப்பா அங்கேயே இருந்துக்கிறேன் ஊர்லேயே. ம் வரட்டுமா வேணாமா?
மர
வரதா? அப்போ நீ வந்தாவே எனக்கு தூங்கவே வர மாட்டேங்கிறியா? ம் சொல்லு. ம் நீ மட்டும் தூங்குற, அப்புறம் நேரத்துலேயே தூங்கி போயிடுற.
இந்த டீ டைப் வச்சு பார்க்குறது.
இருட்டாகி போச்சுன்னு பாருயா.
ஆ டீ டைப் வச்சு வாங்க வாங்க.
இருட்டாகி போச்சா?
டீ டைப் வச்சு டீ டைப்
ஆ டீ டைமா இருக்காந்தல.
லலித்
ம் குட் மார்னிங்.
6, 7, 8 9 9.
கண்ணையா மூடுற? சரி போ, நான் தூங்குறேன். Good night. Good night சொல்லு.
ஸ்கூல் போனால் படிக்க மாட்டேங்கிறேன். என் வீடு கத்த இருந்துச்சு ABCD December ஜனவரிங்கிற. ஒழுங்கா எதுவுமே தெரியல. அரை வர வாய்ப்பு எடுத்தாங்க. அரை வருஷம் ஆகி போச்சு. அரை வர போச்சு. Country fruit. நாளைக்கு ஸ்கூல் போகணும் தெரியுமா?
நாளைக்கு ஸ்கூல் போகணும் தெரியுமா?
நீ தான் போகணும்.
நீ
பைத்தியம் அடிச்சிருக்காது, பக்கத்துல இருக்காங்க முடிச்சு போகிறாங்க. மணி என்ன சொல்லு? டைம் என்ன தெரியுமா? ஆ, 5:30 மணிக்கு ஆரம்பி 5, 4:30 மணிக்கு ஆரம்பிச்சியா? நான் என்ன சார் தமிழ் முடியாது. நான் அடிச்சுன்னா நான் அடிப்பேன். நான் ஊருக்கு போகிறோம்.